Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு udhayanithi stalin அவர்கள் சனாதானத்தை ஒழித்தே தீர்வோம், அது வைரஸ் போன்றது, அதை அழிக்க வேண்டும் அப்படின்லாம் பேசியிருப்பாரு. அதற்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் pawankalyan அவர்கள் வைரஸ் போன்ற சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்கிறார் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு இளம் தலைவர். இத்தகைய பேச்சுகளை கண்டும் காணாமல் இருப்பது மதசார்பின்மையாகாது, சனாதனத்தை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள் அப்படின்னு உதயநிதியை கண்டித்து திருப்பதியில நம்ம ஆந்திர துணை முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி பேசியிருக்காரு. அந்த பதிவை பகிர்ந்து நம்ம சினிமாவுடைய சண்டை பயிற்சியாளர் கனல் கண்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சனாதனத்தை காப்போம் என்று முழக்க வேண்டும் ஆந்திர துணை முதல்வர், சனாதனத்தை அழிப்பேன் என அறைகூவல் விடும் தமிழகத்துடைய துணை முதல்வர், சிந்திப்பீர்களே தமிழக இந்து சொந்தங்களே அப்படின்னு நமக்கு கனல் கண்ணன் அவர்கள் ஒரு விழிப்புணர்வு பதிவை போட்டிருக்காரு. ஆந்திர துணை முதல்வர் நம்ம சனாதன தர்மத்தை காக்கணும்னு அவர் வந்து முழக்கம் வர்றாரு. ஆனா இங்க ஹிந்து தர்மத்தையும் சனாதன தர்மத்தையும் அழித்தே தீர்வன்னு நம்ம தமிழகத்துடைய துணை முதல்வர் சொல்றாரு அப்படின்னு கனல் கண்ணன் அவர்கள் ஒரு விழிப்புணர்வு வந்து விழித்துக் கொள்ளுங்கள் தமிழக மக்களை அப்படின்னு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கனல் கண்ணன் அவர்களுக்கு எதிரான ஒரு வழக்கு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது பெரியார் சிலையை உடைக்க வேண்டும் என பேசிய சினிமா ஸ்டென்ட் மாஸ்டர் கனல் கண்ணனுக்கு எதிரான வழக்கு ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு தகவலை கனல் கண்ணன் அவர்கள் பகிர்ந்து, ஸ்ரீ ரங்கநாதன் அருளால் இந்துக்களாகிய நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. ஹிந்து வழக்கறிஞர் ஹிந்து முன்னணிக்கு என் மனமார்ந்த நன்றிகள், மீண்டும் நாம் எழுச்சியுடன் புறப்படுவோம் அப்படின்னு கனல் கண்ணன் அவர்கள் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. அவருக்காக வாதாடின ஹிந்து முன்னணியை சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கு அவர் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. இன்னும் பழைய வேகத்தை விட இன்னும் அதிகமான ஒரு வேகத்தோடு நம்ம வந்து ஹிந்து தர்மத்துக்காக ஹிந்துக்களுக்காக போராட வேண்டும் அப்படின்னும் ஹிந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம கனல் கண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. கனல் கண்ணன் அவர்கள் நினைத்திருந்தால் அவர் சினிமாவில் ஒரு ஸ்டண்ட் ஒரு படத்துக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அவர் தான் பிறந்த ஹிந்து தர்மத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அவருடைய நடிப்பையும் விட்டுவிட்டு அந்த திரைத்துறையையும் விட்டுவிட்டு நம்ம ஹிந்து தர்மத்திற்காக அவர் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம கனல் கண்ணன் அவர்களுக்கு நம்ம சேனல் என்னைக்குமே ஆதரவாக இருக்கும். Thank you.